அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொன்ன ஒரு வாக்கியம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதுல ஒரு வாக்கியம் எனக்கு பிடித்த ஒரு வாக்கியம் தான் இன்றைய சிந்தனைக்கு. இறை தேடுவதோடு இறையையும் தேடு. இந்த வாழ்க்கை எதுக்குன்னா, நம்ம அதிகபட்சம் நம்ம நிறைய ஆசைகள் வச்சிருக்கோம். ஆனா ஒருவேளை சாப்பாட்டுக்கு தான் இவ்வளோ ஓட்டம் ஓடுறோம் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி நம்ம ஓடுவோம். அப்படி சாப்பாட்டை தேடுற மாதிரி அந்த கடவுளையும் தேடு. வள்ளுவரும் சொல்லியிருக்கார், செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும். அதுக்கு என்ன நான் என்ன அர்த்தமா புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, நிறைய படிச்சுட்டே இருக்கிறோம், நிறைய கேட்டுட்டே இருக்கிறோம், உள்ள போயிட்டே இருக்கு. கேட்டுட்டே இருக்கிறதால உடல்ல வந்து தெம்பு குறைஞ்சி ஆற்றல் இல்லாம போகிற போது அதை ஒரு சீர் செய்வதற்காக, அதை பேலன்ஸ் பண்றதுக்காக, இதுக்கு மேல நான் கேட்கணும்னா கொஞ்சம் சாப்பிடணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சாப்பிட்டா போதும் அப்படின்னு என்னுடைய புரிதல். நான் அப்படி இல்லை, இருந்தாலும் அதுக்கு அதுதான் அர்த்தமா இருக்குமோ அப்படின்னு நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன். அப்போ படிக்கணும், கேட்கணும், அறிவை வளர்க்கணும், அதுதான் ஒரு இலக்கு. அந்த அறிவை வளர்ப்பதற்கு இந்த உடல் தேவை. அப்போ இந்த உடலுக்கு கொஞ்சம் கொடுக்கணும். இந்த உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் அந்த அறிவை வளர்க்க முடியும். அதற்காக இந்த உடலை ஆரோக்கியமா பார்த்துக்கணும். மனம் சுத்தமா இருந்தாதான் அந்த அறிவு வளரும். அதற்காக அந்த மனசை சுத்தமா வச்சுக்கணும். இது என்னுடைய பார்வை. அதைத்தான் வாரியார் சுவாமிகளும் முன்பு சொல்லியிருக்கிறார். இறையை தேடுவது போல இறையையும் தேடு. இறையை தேடுவதற்காகத்தான் நீ இறையே போடணும் அப்படிங்கிற பார்வையிலும் நான் அதை பார்க்கிறேன். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா புதுசா ஒண்ணுமே இல்லை. பிறந்ததுல இருந்து பிறப்பும் நிச்சயமானால் இறப்பும் நிச்சயமாயிடுது. இடையில என்ன இருக்கு அப்படின்னா, சாப்பிட்றோம், தூங்குறோம், சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம், சேர்த்து வைக்கிறோம், கொடுத்துட்டு போயிடுறோம். ஒண்ணும் இல்லாம தான் வந்தோம், ஒண்ணும் இல்லாம தான் போறோம். இடையில அவ்வளோ ஆட்டம் பாட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் நம்ம பண்றோம். இல்ல புதுமையா ஒண்ணுமே இல்லை. இந்த மனிதன் முழுமை அடைகிறதும் இல்லை, நிறைவடைகிறதும் இல்லை. அது எப்போ முழுமை அடைவான், எப்போ நிறைவடைவான் அப்படின்னு உட்கார்ந்து சிந்திக்கிற போது, ஒருவேளை அந்த இறைன்னு ஒண்ணு இருக்கே, அதை உணர்ந்தால்தான் அவன் நிறைவடைவானா? இதுவரைக்கும் நம்ம பார்த்த புராணங்களா இருக்கலாம், இதிகாசங்களாக இருக்கலாம், இல்ல மதத்தை கடந்து எல்லாத்தையுமே நம்ம நூல்களா பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள். ஓஷோவும் அதை தான் சொல்லுவார், சமய ஏடுகள் வந்து மாற்றங்களை ஏற்பதில்லை, ஆனால் புத்தகங்கள் இருக்கும் அப்படின்னு. எல்லாத்தையுமே புத்தகங்களா பாருங்க. கீதை படிங்க, குரான் படிங்க, பைபிள் படிங்க. அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் அதை விஷயங்களா மட்டும் பார்ப்போம், அதை அறிவா மட்டும் பார்ப்போம். அந்த அறிவு தேவையானா எடுத்துக்கலாம். ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. திருவாசகம் படிக்கலைன்னா திருவாசகத்துக்கு எந்த நஷ்டமும் இல்லை, எனக்கு தான் நஷ்டம். அது மாதிரி ஒரு குரானை படிக்கலைன்னா, ஒரு பைபிளை படிக்கலைன்னா, ஒரு பகவத்கீதையை படிக்கலைன்னா அந்த நூல்களுக்கெல்லாம் எந்த நஷ்டமும் கிடையாது. நமக்கு நல்ல விஷயங்கள் தெரியாம இருக்கும், அவ்வளவுதான். ஆக இறை பற்றிய ஒரு சிந்தனையை கொடுக்கணும். ஒரு குழந்தை இருக்காங்க அப்படின்னா, நீ அம்மாவை அடிச்சேன்னா அம்மா மன்னிச்சிடுவேன் உன்னை, ஏன்னா நான் உனக்கு அம்மா, நான் உன்னை மன்னிச்சிடுவேன் கண்ணா. ஆனா நீ அடிச்சது மாறாது.
அதுக்கான ஒரு தண்டனை உனக்கு நிச்சயமா கிடைச்சே தீரும். இது ஒரு விதிமுறை. இந்த உலகத்துல வாழ்ற எல்லா மனிதர்களுக்கும் இந்த விதிமுறை பொருந்தும். எப்படி உன்னுடைய பள்ளிக்கூடங்கள்ல விதிமுறைகள் இருக்கோ அதே மாதிரி இந்த உலகத்துல மனிதனா பிறந்த ஒருத்தங்களுக்கு விதிமுறை இருக்கு. அது இயற்கை வச்சிருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அது கிடைக்கும். அவங்க கேட்குறாங்க கேட்கலங்கிறது ரெண்டாவது. சொல்ல வேண்டிய கட்டாயத்திலும் கடமையிலும் நாம் இருக்கிறோம். பெற்றோர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல நாம வந்து ஒரு நாலு வார்த்தையை சொல்லுறோம் அப்படின்னா அதுல ரெண்டு வார்த்தையாவது அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியாம உள்ள போய் உட்காரும். ஆக இந்த சமூகத்தில் நமக்கென ஒரு பொறுப்பு இருக்கு. இந்த உலகத்துல யாரும் இல்லாம நான் தனியா வாழ்ந்துடுவேன் அப்படின்னு யாராலையும் வாழ முடியாது. சுவாசிக்கிற காற்று இந்த உலகம் கொடுத்ததுதான், குடிக்கிற தண்ணீர் இந்த உலகம் கொடுத்ததுதான். இந்த உலகத்திற்கு பெரும் கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்காக ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும். எனக்கு வந்து ஒரு நினைவு வருகிறது. வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தொண்ணூத்தி ஆறாவது வயசுல புத்தகம் எழுதிட்டு இருந்தாராம். ஒரு எழுதிட்டு இருந்தார். சாமி, நீங்க வந்து எழுபது புத்தகங்களுக்கு மேல எழுதிட்டீங்க, இன்னும் ஏன் எழுதிட்டே இருக்கிறீங்க? ஏன்னா வயசாயிடுச்சு, தொண்ணூத்தாறு தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு வயசு முடிஞ்சிருச்சு, இந்த வயசுலயும் அவ்வளோ சிரமப்பட்டு எதுக்கு எழுதுறீங்க அப்படின்னு கேட்கிற போது சுவாமிஜி சொன்னாரா, ஏன்னா இன்னைக்கும் நான் சாப்பிட்டேனே, அப்போ இன்னைக்கு நான் கொடுக்கணும்ல, இன்னைக்கு வரைக்கும் நான் சாப்பிட்றேன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த உலகத்துக்கு ஏதோ ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு அந்த மகான் சொன்னாராம். ஆக இன்னைக்கு வரைக்கும் நாம இந்த உலகத்துல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன் உழைப்பு ஏன் சம்பாத்தியம் எல்லாம் மூடத்தனம். பணம் கொடுத்தா அந்த பணம் வந்து அரிசியாவோ நெல்லாவோ இதுவோ மாறிடுமா? அதுக்கு பின்னாடி பலருடைய உழைப்பு இருக்கிறது. அந்த உழைப்புக்கு நன்றி செய்யணும்னா நம்ம பங்குக்கு இந்த உலகத்துக்கு நாம ஏதாவது செஞ்சே ஆகணும். என்னால சொற்களால கொடுக்க முடியும்னா நான் சொற்களால கொடுக்குறேன், என்னால பொருளால கொடுக்க முடியும்னா நான் பொருளால கொடுக்கணும். அப்போ இதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் அந்த குழந்தை நான் என்கிற ஒரு நிலையில இருந்து நாம என்கிற ஒரு நிலைக்கு அந்த குழந்தை வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.